போன பாட்டுல ரோமானியர்கள் ஜெருசலேம்ல இருந்த யூதர்களுடைய கோவில் எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கி ஜெருசலேம்ல இருந்த பெரும்பாலான யூதர்களை கொன்னு குவிச்சாங்க. பின் மடாலயங்கள்ல இருந்த குருமார்கள் கழுமரம் ஏற்றப்பட்டு ஜெருசலேமே ஒரு குப்பை தொட்டி மாதிரி தான் காட்சியளித்தது. இரண்டாவது முறையா கட்டப்பட்ட கோவில் மீண்டும் இடிக்கப்படும்னு இயேசு கிறிஸ்து சொன்னது மாதிரியே மீண்டும் நடந்து முடிக்க ஜெருசலேம்ல இருந்த எல்லா செல்வங்களும் ரோமானியர்களால கொள்ளையடிக்கப்பட்டு ரோமுக்கு எடுத்துட்டு போக ஜீசஸ் சொன்னது மாதிரியே நடந்துருச்சுன்னு யூதர்கள் கிறிஸ்தவர்கள் மேல கடும் கோபத்திற்கும் வெறுப்புக்கும் உள்ளானாங்க. யூத மக்களுடைய பல தலைமுறைகள் மனசுல இது ஒரு நீங்காத வடுவா மாறிக்கிட்டு இருந்துச்சு. கிறிஸ்து பிறப்புக்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு அப்புறம் ரோமானியர்கள் தாக்குதலுக்கு இலக்கான அந்த தேவாலயம் இன்று வரைக்கும் கட்டப்படல. இன்னொரு தேவ தூதுவன் வந்துதான் அந்த கோவிலை கட்டி தருவான்னு யூத குலமே பல வருடங்களா காத்துக்கிட்டு இருக்கு. யூத மக்களும் அந்த கோவிலோட ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முயற்சி கூட செய்யல. படையெடுப்பின் மிச்சமா இருக்கிற இந்த கோவிலுடைய சுற்று சுவர் தான் தம் இனத்துடைய புனிதத்தின் மிச்சமா வச்சு வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இது கதையல்ல, உண்மையிலேயே இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது லட்சம் யூதர்களும் பல லட்சம் அரேபியர்களுக்கும் புனித தலமா விளங்கிக்கிட்டு இருக்கு. சோ இந்த ஒரு தருணத்துல இருந்துதான் யூதர்கள் நமக்குன்னு ஒரு தனி தீவு உருவாக்கணும், நமக்குன்னு ஒரு தனி நாடு வேணும், நமக்கும் சரி நம்ம மதத்துக்கும் சரி நம்ம கலாச்சாரத்துக்கும் சரி மத்த நாடுகளால ஆபத்து வரக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த யூத இனமும் ஒண்ணு சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இந்த முடிவு தான் பின்வரும் காலங்கள்ல ரோம சாம்ராஜ்யத்துக்கு ஒரு பெரும் ஆபத்தா வந்து நிக்க போகுதுங்க. சோ நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவான யூத இனத்தில இருந்து கிறிஸ்தவ இனம் உருவானது வரைக்கும் பார்ட் ஒன்னு வீடியோல போட்டிருப்போம். சோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்க. அண்ட் புது வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா இமிடியேட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to Untold Mystery. வெளி உலக மக்களால இயேசு கிறிஸ்துவ கொன்ன இனம் யூத இனம்னு பேசப்பட்ட காலகட்டம் அது. இயேசுவை சிலுவையில ஏற்றின பிறகு மூணாவது நாள் உயிர் தெழுவார்னு கிறிஸ்துவ போதனைகளை கேட்ட சில யூத இனம் கிறிஸ்துவர்களா கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. ஜீசஸ் இருந்த பிறகு ஜீசஸ கொன்ன கொலைகார கூட்டம் இந்த யூத இனம்னு சொன்னது வேற யாரும் கிடையாது, யூதர்களா இருந்து கிறிஸ்துவர்களா மாறின மக்கள் தான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து சாகிறதுக்கு காரணம் யூத இனம்னு ஒட்டுமொத்த யூத இனத்து மேலையும் அழிக்க முடியாத ஒரு கரையை பூச ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாலஸ்தீன அரேபியர்கள் வெறும் ஒரு பார்வையாளர்களாக மட்டுமே தான் இருந்தாங்க. ஏன்னா அப்ப வரைக்கும் அவங்களுடைய தேவதூதுவன் பிறக்கவே இல்லை. இப்ப பிரச்சனைன்றது அரேபியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே கிடையாது. புதுசா யூத இனத்தில இருந்து கிறிஸ்துவர்களா மாறின கிறிஸ்துவர்களுக்கும் பழைய யூதர்களுக்கும் தாங்க. ஏன்னா யூத குலம் என்பது இறைவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குலம்ன்ற கருத்தை முன்வச்சு சிதறி கிடந்த யூதர்களுக்கிடையே ஒரு ஒற்றுமையை பலப்படுத்தும் நோக்கில பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதனால ரோமானியர்களுக்கு எதிராக ஷிலாட்னு சொல்லப்படுற ஒரு கழகத்தை உண்டாக்கி மறைமுகமா யூத இனம் துளிர்விட்டு வளர ஆரம்பிச்சது. ஆனா ரோமானியர்களையும் குறை சொல்ல முடியாதுங்க. ரோம் கைப்பற்றின பகுதிகளில் இருக்கிற மக்கள் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் மேம்பட்டு வளர ஆரம்பிச்சாங்க. ஆனா இது ரோம் நாட்டையும் அதை சுத்தி இருந்த சில பகுதிகளில் மட்டும்தானே தவிர இப்போ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிற இஸ்ரேல் பகுதிகளிலும் பாலஸ்தீன பகுதிகளிலும் பொருளாதாரமும் வறுமையும் தலைவிரிச்சாட ஆரம்பிச்சது. மேல்மட்ட வர்க்கத்துல இருந்த மக்களுக்கு மட்டும்தான் கல்வியும் மற்ற அடிப்படை உரிமைகளும் கிடைச்சதே தவிர மற்ற மக்கள் பரிதாபத்திற்குரிய ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. விளைச்சல், வருமானம் இது எல்லாமே ரோமுக்கு கொடுக்க போக மிச்ச மீதியை தான் தின்னு வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இந்த நேரத்துல தான் இந்த ஷிலாட் இயக்கம் புத்துயிர் பெற்று சிதறி கிடந்த யூத இன மக்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்தாங்க. யூதர்களே இஸ்ரேலுக்கு வாங்க, உங்க இனத்தவனின் அழைப்பு இது அப்படின்னு ஒரு அழைப்பு மட்டும் தாங்க விட்டாங்க. எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து மாபெரும் ரோம் பேரரசுக்கு எதிராக போரிட்டாங்க. வெல்வதை காட்டிலும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும்ன்ற ஒரு குறிக்கோளை முன்வச்சு போரிட ஆரம்பிச்சாங்க. போராட முடிவுல யூதர்கள் பலர் ரோமானியர்களை ஜெயிக்க முடியாதுன்னு முடிவெடுத்து யூத மக்கள் குடும்பம் குடும்பமா தற்கொலை பண்ணிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி யூதர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்ட விஷயம் தெரிய வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சுங்க. பாலஸ்தீன பகுதியில நடத்தப்பட்ட ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியில கொத்து கொத்தா செத்து கிடந்த எலும்பு கூடுகளை கண்டெடுத்து கார்பன் பரிசோதனை மூலமா தான் இதை துல்லியமா கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. ரோமானியர்களுடைய பிடியில அகப்படுறதை விட தன்னை மாய்த்து கொள்வது எவ்வளவோ மேலானதுன்னு பல ஆயிரம் குடும்பங்கள் மாண்டு போன கதையுடைய அத்தியாயம் தான் இது. ஃபைனலா ரோம் வீரர்கள் எஞ்சி இருந்த யூத மக்களை தனித்தனியே பிரிச்சு இப்ப காசான சொல்லப்படுற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல குடியமர்த்தினாங்க. அதாவது ரோமானியர்களுடைய திட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, கொஞ்சம் யூதர்கள், அதுக்கு பக்கத்துல அரேபியர்கள், திரும்பவும் ஒரு பார்ட்டு யூதர்கள்னு எல்லாரையுமே செப்பரேட்டா பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு அவங்கள குடியமர்த்தி வச்சாங்க. இப்படி காசா பகுதியில வாழணும்னு நிர்பகிக்கப்பட்ட மக்கள் பிரச்சனைகள், இழப்புகள், அழிவுகள், இடமாற்றம்னு பல சம்பவங்கள் ஒண்ணு சேர்ந்தாலுமே இவங்க நிலை குலைஞ்சு போகாம கத்தியால ஜெயிக்க முடியாத ரோமானியர்களை புத்தியால ஜெயிக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த முடிவு தான் பின்வரும் காலகட்டத்துல மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இந்த யூத குலத்துல தோன்றதுக்கு காரணமா இருந்துச்சு. ஜோகன் பென்ஸ்காய்னு சொல்லப்படுற ஒரு துறவி தான் இந்த மாற்றங்களுக்கு முதன் முதல்ல விதை போட்டாருங்க. ரோமானியர்கள் கிட்ட சிறப்பா என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே யூதர்களாகிய நாமும் பெறணும். ரோமானியர்கள் கல்வியில சிறந்து காணப்பட்டா யூதர்களும் கல்வியில சிறப்பா இருக்கணும். பணபலத்துல ரோமானியர்கள் சிறந்து காணப்பட்டா பணபலத்துல யூதர்களும் சிறந்து காணப்படணும். கலாச்சாரத்துல ரோமானியர்களை கம்பேர் பண்ணும்போது நாமளும் குறைஞ்சு போகல. நமது தேசத்துக்குள்ள யாரு வேணாலும் ஊடுருவலாம், ஆனா நம்ம இனத்துக்குள்ள ஒருவனும் ஊடுருவ கூடாதுன்னு, வேற்று மதத்தை சேர்ந்தவங்களை நம்ம மதத்துக்கு மதம் மாத்தவும் கூடாதுன்னு பென்ஸ்காயோடைய அறிவுரை யூதர்களை யோசிக்க வச்சுதுங்க. பிரித்து பிரித்து வாழ்ந்தாலும் மனதாலையும் இனத்தாலையும் ஒன்றுபட்ட இனமா இருக்கணும்னு ஒரு மாபெரும் யுத்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு பென்ஸ்காய் சொன்னது யூத மக்கள் மனசுல ஒரு விஷம் மாதிரி பரவ ஆரம்பிச்சது. சோ இந்த காரணத்தினால யூதர்கள் தங்களுடைய முதல் தலைமுறைக்கு முறையா கல்வி சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒடுக்கப்பட்ட ஒவ்வொரு யூதர்களும் கிளர்ச்சியும் போரையும் நிறுத்திட்டு கல்வி கற்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த இடத்துல கல்வின்றது தான் ஒரு அடிப்படை விஷயமா காணப்பட்டுச்சு. ஒருத்தன் படிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னா தனக்கான சுதந்திரத்தை தானே பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட இருப்பான்னு பென்ஸ்காய் சொன்னதுக்கேற்ப ஒவ்வொரு யூத மக்களும் கல்வியை குறிக்கோளா வச்சு படிக்க ஆரம்பிச்சாங்க. பின்ஸ்காய் சில குருமார்களை அழைச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தோட ரோம் தலைநகருக்கு போயிட்டு ரோம் மன்னர்கிட்ட இனி யூத மக்கள் கிளர்ச்சியிலையும் போர்லையும் ஈடுபட மாட்டாங்க, ஒரு ரோம் குடிமகன் மாதிரி வாழ்வாங்க, பதிலுக்கு என் மக்கள் கல்வி கற்க எந்த ஒரு இடையூறும் நீங்க செய்யக்கூடாது, எங்க மக்களோட மத போதனைகள்ல நீங்க தலையிடக்கூடாதுன்னு சில உறுதிமொழிகளை மன்னர் கிட்ட கேட்டு மீண்டும் தன் மக்களோட காசா பகுதிக்கு போறாரு. சோ ஒரு பக்கம் யூதர்கள் எந்த கிளர்ச்சியிலையும் ஈடுபடாம இருக்காங்க, இன்னொரு பக்கம் மத்திய கிழக்கு முழுக்க கிறிஸ்துவம் காட்டு தீயா பரவ ஆரம்பிச்சது. பல யூதர்கள் கிறிஸ்துவர்களா மாறிக்கிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன வழிபாடுகளை கொண்டிருந்த மக்களும் சரி, அரேபிய இனக்குழுவும் சரி, பெரும்பாலானோர் கிறிஸ்துவத்தை தழுவ ஆரம்பிச்சாங்க. அரேபிய நிலப்பரப்பையும் தாண்டி ஐரோப்பிய நிலப்பரப்பிலும் கிறிஸ்துவம் காலெடுத்து வைக்க ஆரம்பிச்சதுங்க. பாலஸ்தீன மண் முழுக்க கிறிஸ்துவர்கள் தழைத்தோங்க ஆரம்பிச்சாங்க. கூட்டம் கூட்டமா பாதிரியார்கள் தேசம் கடந்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அண்ட் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிறிஸ்துவம் இந்த அளவுக்கு பரவுறதுக்கு காரணமா இருந்தது என்ன தெரியுமா? எந்த நாட்டுக்கு கிறிஸ்துவம் போனாலும் அந்த நாட்டோட கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. நீ இந்த உணவு தான் சாப்பிடணும், இந்த உடையை தான் உடுத்தணும்னு எந்த தடையும் போடல. நீ என்ன கலாச்சாரம் வேணாலும் பின்பற்றலாம், ஆனா ரெக்கார்ட் வைஸ் நீ ஒரு கிறிஸ்தவனா மட்டும் இரு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சுக்கு போ அப்படின்னு ஒரு சிம்பிளான கான்செப்டை தாங்க முன்னாடி வச்சாங்க. இந்த ஒரு காரணத்தினால கூட்டம் கூட்டமா மக்கள் கிறிஸ்துவத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இது கிறிஸ்துவ திணிப்பு கிடையாது. ஏன்னா நீ கிறிஸ்துவத்தை தான் ஃபாலோ பண்ணணும், இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும்னு அவங்க திணிக்க கிடையாது. குறிப்பா யாரையும் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்யல. சோ இது யூதர்களுக்கு ஒரு பெரும் இடையூறா இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் யூதர்கள் எண்ணிக்கையில குறைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதனால யூத மதம் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு சிறப்பானதுன்னு தான் குலம் மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய கட்டாயம் யூத குருமார்களுக்கு ஏற்பட்டுச்சுங்க. இதனால யூத குருமார்கள் தங்களுடைய பழைய வேதமான தோராவை அழிந்த அந்த மொழியை தோண்டி எடுக்க வேண்டிய நிபந்தனை ஏற்பட்டுச்சு. இப்போதான் நம்ம ஸ்காய்ங்கிற துறவி ரோமானிய மன்னர் கிட்ட அந்த டீல் போட்டுட்டு வந்தார் இல்லையா, இனி கல்விக்கும் மத பிரச்சாரத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஒரு காரணத்தினால யூத மக்கள் தீவிரமா மத கடமைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. உழைக்கிற நேரம் எல்லாமே எந்த சிந்தனையும் இல்லாம உழைக்கிறாங்க. முக்கியமா சம்பாத்தியத்துல கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. உழைச்சு முடிச்ச பிறகு கிடைக்கிற ஓய்வு நேரத்துல பிரச்சாரம், பிரசங்கம்னு தீவிரமா கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. சோ இன்னைக்கு சர்வதேச அளவுல தொழில்நுட்பம், நவீன வேளாண்மையில தலை சிறந்து விளங்க காரணம் அன்னைக்கு ஸ்காய்ங்கிற துறவி போட்ட அந்த ஒரு விதை தாங்க. யூதர்களுடைய இந்த தவம் கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வருஷமா தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுங்க. அடுத்ததா என்ன கட்டளை வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே காத்துக்கிட்டு இருந்தாங்க யூத மக்கள். ஆனா இந்த ஒரு நேரத்துல ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஒண்ணு நடக்குது. எக்ஸாக்டா கிறிஸ்து பிறந்து நூத்தி பதினஞ்சாவது வருஷத்துல யூதர்கள் அவங்களுடைய பல ஆண்டுகள் தவத்தை கலைச்சி எகிப்திலையும் லிபியாவில இருந்த ரோமானியர்களை எதிர்த்து புரட்சியில குதிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மத்திய தரைக்கடல்ல இருக்கிற யூதர்கள் அங்க இருந்த கிரேக்க கவர்னருக்கு எதிராக புரட்சியில ஈடுபடுறாங்க.
திடீர்னு இன்னொரு பக்கம் மெசபடோமியா, இப்போ ஈராக்னு சொல்லப்படுதுல, அந்த இடத்துல இருக்கிற ரோமானியர்களை எதிர்த்து இன்னொரு பக்கமும் புரட்சியில ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி புரட்சி ஒவ்வொரு பக்கமும் வெடிக்க ஆரம்பிக்குது. இதை கண்ட ரோமானியர்கள் ஒண்ணுமே புரியாம குழப்பத்துல இருக்காங்க. இத்தனை வருஷமா அமைதியா தானே இருந்தானுங்க, ஏன் இப்படி பண்றானுங்கன்னு புரியாம பிரச்சனையுடைய வேர் எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு ஒண்ணுமே புரியாம இருக்கிற ரோமானியர்களுக்கு இன்னொரு பக்கம் ஒரு பெரும் அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. கடற்கரையோரமா காசாவுல குடியமர்த்தப்பட்ட யூதர்கள் ஆக்சுவலி இந்த பிரச்சனையில இவங்க இன்வால்வே ஆகல. இந்த ஒரு புரட்சியை இவங்க கண்டுக்க கூட இல்லைங்க. இதை கண்ட ரோமானியர்கள் தலை பிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் அந்த பாலஸ்தீனிய மண்ணுல இருந்த யூதர்களுக்கு கிடைத்த முதல் வெற்றின்னு கூட சொல்லலாம். ஆனா மத்த யூதர்களால ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிற புரட்சியை கட்டுப்படுத்த ஒட்டுமொத்த ராணுவமும் ஒன்னு சேருது. ரோமானிய படையும் எகிப்து படையும் ஒன்னு சேர்ந்து யூதர்களை அழிக்க போர் தொடுத்து போயிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் பல பகுதிகளை கைப்பற்றின யூத மக்கள் யூத எழுச்சியின் அடையாளமா ஜீசஸ் இறந்த பிறகு கரெக்டா நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷத்துல நடந்த இந்த வெற்றியை மையமா வச்சு யூதர்கள் தங்களுடைய நாள்காட்டியில முதல் வருஷமா குறிச்சு வச்சு அதை கொண்டாடவும் ஆரம்பிச்சாங்க. சுதந்திர யூத சாம்ராஜ்யத்தின் முதல் செங்கல் நடப்பட்டுடுச்சு அப்படின்னு ஒரு கடிதத்தின் மூலமா நாட்டு மக்களுக்கு அறிவிப்பு செய்யறாங்க. யூத மக்களுடைய சுதந்திரத்தின் அடையாளமா சில நாணயங்களையும் வெளியிடுறாங்க. பல காலங்கள் கழிச்சு அதிர்ஷ்டவசமா இந்த நாணயங்களும் சில காகித துண்டுகளும் அகழ்வாராய்ச்சியில கிடைக்குதுங்க. முப்பத்தி ஐயாயிரம் பேர் கொண்ட ஒரு மாபெரும் ரோமானிய எகிப்து படை வெறும் ரெண்டாயிரம் மக்களை கொண்ட யூத படையை நோக்கி போர் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை யுத்தம்னு கூட சொல்ல முடியாதுங்க, படுகொலைன்னு வேணா சொல்லலாம். ஏன்னா இந்த முப்பத்தி ஐயாயிரம் போர் வீரர்கள் யூத போர் வீரர்களை மட்டும் கொல்லலங்க. யாரையுமே பார்க்காதீங்க, ஆனா பெண்ணா குழந்தையா கிழவனான்ட்டு யாருக்குமே பாரபட்சம் பார்க்காதீங்க. அவன் யூதனா மட்டும் இருந்தா போதும், அவனை கொன்னு குவிச்சிட்டு போயிட்டே இருங்கன்னு தளபதி உத்தரவு கொடுக்க யூதர்கள் யோசிச்சு பாக்குறதுக்குள்ளவே வெறும் ஒரு மணி நேரம் கூட யூதர்களால தாக்கு பிடிக்க முடியலங்க. அதுக்குள்ளவே போர் முடிஞ்சு போச்சு. ஜெருசலேம்ல இருந்த ஒட்டுமொத்த யூத மக்களும் அன்னைக்கு சாகடிக்கப்பட்டாங்க. யூத இனம் கடவுளுக்கு உகந்த இனம், தேவ தூதுவனான மோசஸ் வழி நடப்பவர்கள்னு பெருமையோடு சொல்லிக் கொண்ட இனத்துக்கு கடைசியா கிடைச்சது இது மட்டும்தான். உடம்புல உயிரே இருந்தாலும் ஒரு நடைபிணம் மாதிரி தான் இருந்தாங்க எஞ்சி இருந்த யூத கூட்டம். பின் ரோமானியர்கள் இனி யூதர்களுக்கும் ஜெருசலத்துக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது, ஜெருசலமை சுத்தி இருக்கிற யூத மக்களை நாடு கடத்த ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவதா ஜெருசலம்னு சொல்லப்படுற இந்த ஜூதேயா நாட்டோட பேரை இவங்க சிந்தனையில இருந்து கம்ப்ளீட்டா நீக்கணும்னு கேப்டோலினான்னு பேர் மாத்துறாங்க. உங்ககிட்ட பைபிள் இருந்துச்சுன்னா அந்த பைபிளோடைய கடைசி பக்கத்தை பாருங்க, பாலஸ்தீனா அப்படின்னு ஒரு தேசத்தோடைய மேப்பை போட்டு காமிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா ஜெருசலமா இருந்துச்சு இல்ல, அந்த கேப்டோலினா நாட்டை சுத்தி கிட்டத்தட்ட நூறு மைல் தொலைவுக்கு எந்த யூதர்களும் இருக்கக்கூடாதுன்னு ரோமானிய படை உன்னிப்பா கவனிக்கவும் ஆரம்பிச்சாங்க. காலங்கள் கடந்து போக பாலஸ்தீன் மண் முழுக்க கிறித்துவ தேவாலயங்கள் கட்டப்பட்டு பாதிரியார்களுடைய பிரச்சாரங்கள் நாடு நாடா பண்ணிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துல ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குதுங்க. கிறிஸ்தவர்கள் கூட எதிர்பார்க்காத நிகழ்வு அது. முதன் முறையா ஒரு ரோமானிய மன்னன் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டு மதமாற்றம் செய்யறான். இது யூதர்களுக்கு ஒரு பெரும் இடியா வந்து விழுதுங்க. ஒரு ரோம் சாம்ராஜ்யத்துடைய மன்னனே கிறிஸ்துவ மதத்துக்கு மாறானேன்னு பெரும் கவலையில இருக்க ஆரம்பிக்கிறாங்க யூத மக்கள். கிறிஸ்துவம் பரவ தொடங்கின காலகட்டத்தில இருந்தே இது எத்தனை அடித்தட்டு மக்களை கவர்ந்து இழுத்துச்சோ அதே அளவுக்கு ஆட்சியாளர்களுடைய விரோதத்தையும் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுங்க. ஐரோப்பியா முழுக்க கிறிஸ்துவ பாதிரியார்கள் இயேசுவுடைய மகிமையை கொண்டு சேர்க்க போன வழிகள்ல ஏராளமான அவமானங்களையும் கடுமையான தண்டனைகளுக்கும் உள்ளாக ஆரம்பிச்சாங்க. யூதர்கள் இயேசுவுக்கு கொடுத்த தண்டனைகளை காட்டிலும் அதிகமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சாங்க கிறிஸ்துவர்கள். சோ இவ்வளவு கஷ்டங்களுக்கும் துன்புறுத்தலுக்கும் இவங்களுக்கு கிடைச்ச ஒரு உன்னதமான விஷயம்தான் பேகன் இனத்தை சேர்ந்த ரோமானிய மன்னனான கான்ஸ்டன்டைன் கிறிஸ்துவத்தை நம்பி கிறிஸ்துவத்தை ஏத்துக்கிட்டு தன்னையும் ஒரு இயேசுவின் அடிமையா மாத்திக்கிட்டது தான் கிறிஸ்துவ வரலாற்றிலே ஒரு முக்கியமான விஷயமா கருதப்பட்டுச்சு. இது ரோம்ல வாழ்ந்துட்டு வந்த கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் இல்லாம மத்திய கிழக்குல ரோமானியர்களுக்கு கீழே வாழ்ந்துட்டு வந்த அத்தனை கிறிஸ்துவர்களுக்குமே மிகப்பெரிய நன்மையா போச்சுங்க. அது வரைக்கும் யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் தம் மத வழக்கங்களை பின்பற்றி வாழறதுல ஏராளமான சிக்கல்கள் இருந்துச்சு இல்லையா? ரோமானிய சக்கரவர்த்தியான மன்னர்கள் நான் தான் கடவுள், என்னதான் கும்பிடணும்னு உத்தரவு போட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல இப்போ ஒரு ரோமானிய மன்னனே கிறிஸ்துவத்தை ஏத்துக்கிட்டு இயேசுவின் பெருமைகளை பரப்ப முன் வந்து விட்டதனால அவர்களுக்கு இருந்த ஒரு மாபெரும் பிரச்சனை அடிபட்டு போச்சுங்க. கிறிஸ்துவ குருமார்கள் பாடுபட்டு செய்து கொண்டிருந்த காரியத்தை ரோமானிய மன்னன் அந்த மத மாற்றம் ரொம்ப சுலபமாக்கிடுச்சு. ரோம்ல மட்டும் இல்லாம மற்ற ரோமானிய காலனிகளிலும் கிறிஸ்துவத்துக்கு மாறக்கூடிய மக்களுக்கு சமூக அந்தஸ்து கொடுக்கப்பட்டாங்க, மக்கள் மத்தியில மதிக்கப்பட்டாங்க. ரோமானிய மன்னன் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறின சம்பவம் ஒரு முக்கியமான கட்டங்க. அந்த காலகட்டத்துல பொதுமக்கள் மதம் மாறுறதுக்கும் ஒரு மன்னன் வேறொரு மதத்தை அங்கீகரிச்சு ஏற்கிறது வித்தியாசமா கருதப்பட்டுச்சுங்க. அதுவும் தன்னை மட்டும்தான் மக்கள் வணங்கணும்ட்டு உத்தரவு போட்டு கொண்டிருந்த சக்கரவர்த்திகளுக்கு மத்தியில இயேசுவுடைய போதனைகளை ஏத்து மதம் மாறுறார் அப்படின்னா கிறிஸ்துவத்தை விட மேலான ஒரு மதம் இருக்கவே முடியாதுன்னு மத்திய கிழக்குல ரோமானிய காலனியில வசித்து வந்த பாமர யூதர்களும் அரேபியர்களும் கருத தொடங்குறாங்க. முக்கியமா இயேசுவை கொன்ற இனம் அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சிக்கு ஆட்பட்டு இருந்த யூதர்கள் அத்தனை பேருமே கண்ணை மூடிக்கொண்டு இதன் பிறகு கிறிஸ்துவத்துக்கு மாற ஆரம்பிக்கிறாங்க. கான்ஸ்டன்டைன் மதம் மாறினதோடைய விளைவின் காரணமா யூதர்களும் அரேபியர்கள் மட்டும் இல்லாம சிறுதெய்வ வழிபாடு கொண்ட கூட்டங்கள் கூட கிறிஸ்துவத்துக்கு மாற ஆரம்பிச்சாங்க. ஆனா இதுல யூதர்களுடைய பிரச்சனை என்னன்னா, பாமர மக்கள் கிறிஸ்துவத்தை ஏத்துக்கிட்டாலும் கிறிஸ்துவம் அப்படிங்கிறது ஒரு சுத்திகரிக்கப்பட்ட வடிவம். யூத மதம் உலகின் ஆதி மதங்கள்ல ஒண்ணு, மிக பழமையானது, நீண்ட பாரம்பரியம் கொண்டது, ஆனாலும் செம்மைப்படுத்தாத ஒண்ணுன்னு இயேசு கிறிஸ்துவால சொல்லப்பட்டுச்சுங்க. யூத மதத்துடைய பிற்கால குருமார்கள் தெய்வ உருவ வழிபாடுகளை அங்கீகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன? யூத மத சடங்குகளை தன் தேவைக்கேற்ப மாட்டிக்கிட்டாங்களா என்ன? இயேசு கிறிஸ்துவால விமர்சனம் செய்யப்பட்ட இனம் தான் யூத இனம். சோ இந்த மாதிரி யூத இனத்தை பத்தி சொல்லி ஒரு புதிய மதத்தை உருவாக்கணும்னு இயேசு கிறிஸ்து நினைக்கல. இருக்கிற யூத மதத்தை ஒழுங்குபடுத்த தான் அவர் நினைச்சாருங்க. நாங்க யூத மதத்தை சேர்ந்தவங்க தான், அதுலயும் குறிப்பா இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்த ஒழுக்கம் கொண்டவர்கள்னு தன்னை சொல்லிக்க நினைச்சவங்க தான் தங்களை கிறிஸ்துவர்கள்னு அடையாளம் காட்டிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இது சனாதன யூதர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருந்துச்சுங்க. கிறிஸ்துவத்தை காட்டிலும் யூத மதம் உயர்வானது, ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நிரூபிக்க அவங்க துடிச்சாங்க. ஆனா அவங்களுடைய வாதங்களை பட்டியலிட்டு விளக்க முடியல. ஏன்னா சக்கரவர்த்தியே எங்க கிறிஸ்துவத்தை தழுவும் பொழுது தங்களுடைய கருத்துக்களை எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இயேசு கிறிஸ்துவுடைய பாதையில போங்க அப்படின்ட்டு மன்னர் கான்ஸ்டன்டைனே தன் நாட்டு மக்கள் கிட்ட பிரச்சாரத்தை மேற்கொள்றாருங்க. இது யூதர்களுக்கு சகிக்க முடியாத ஒரு விஷயமா காணப்பட்டுச்சு. மன்னர்களையே கூட இவங்க கடவுளா ஏத்துப்பாங்க, ஆனா கிறிஸ்துவத்தை ஒருபோதும் அவங்களால ஏத்துக்கவே முடியலங்க. ஆனா யூதர்களால இதுக்கு எதிராக குரல் கொடுக்கவும் முடியல. யூதர்களுக்கு சரியான தலைவனும் கிடைக்கல. இதனால யூத மக்கள் மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருந்தாங்க. வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காக வேற மதம் மாறக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருந்த சிறுபான்மை யூதர்கள் வேற வழியே இல்லாம தமது தாயகத்தை திறந்து வெளியே போய் வாழ ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரும் கூட்டமா அவங்க ஸ்பெயினுக்கு போனாங்க. இன்னொரு கூட்டம் ரஷ்யாவுக்கு போச்சு. வேறொரு குழு போலாந்து நாட்டுக்கு போச்சு. கொஞ்சம் பேர் ஜெர்மனிக்கு போனாங்க. வடக்கு ஆப்பிரிக்காவுடைய சில தேசங்கள்லயும் சிலர் வாழ ஆரம்பிச்சாங்க. ரோமானிய பேரரசுக்கு வெளியே எங்கெல்லாம் சாத்தியமோ அங்கெல்லாம் போனாங்க. புராண காலத்துல எகிப்துல அடிமைகளா வசித்துக் கொண்டிருந்த யூதர்களை எப்படி மீட்டு கொண்டு வர கடவுள் மோசஸ் என்னும் தூதுவரை அனுப்புனாரோ அதே மாதிரி ஒரு தூதுவன் மீண்டும் வருவானா, தங்களை மீண்டும் ஜெருசலேத்தோடைய மடியில கொண்டு வந்து சேர்ப்பானான்னு ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா கிறிஸ்துவ மாதிரியும் இஸ்லாமை மாதிரியும் யூத மதத்துல மத பரவல் அப்படிங்கிற ஒரு அம்சம் கிடையவே கிடையாதுங்க. யூத மதத்துல மத மாற்றம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. யாரும் எனக்கு யூத மதம் பிடிச்சிருக்கு, நான் யூத மதத்துக்கு மாற போறேன் அப்படின்லாம் ஈஸியா மாற முடியாது. நீங்க யூத மதத்துக்கு மாறுங்கன்னு அவங்க கேட்கவும் மாட்டாங்க. அதே சமயம் தன்னுடைய யூத மதத்துல இருந்து வெளியேறி பிற மதங்களை தழுவக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க அவங்க பாடுபட ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்க Egypt, Syria, Jordan, Palestine, Libya, Iran, Iraq இந்த தேசங்கள்ல மட்டுமே இருந்த யூதர்கள் பிற்காலத்துல ஐரோப்பிய கண்டம் முழுக்க பரவ ஆரம்பிச்சாங்க. கிறிஸ்து பிறப்புக்கு பிறகு நான்காம் நூற்றாண்டை ஹைலைட் பண்ற விதமா ஒரு விஷயத்தை குறிப்பிடணும் அப்படின்னா ஒட்டுமொத்த சரித்திர ஆசிரியர்களும் சுட்டி காட்டுறது கிறிஸ்துவ பரவலை தாங்க. இயேசுடைய மரணத்தை அடுத்து ஆரம்பமான இயக்கம் அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. நான்காம் நூற்றாண்டுல கிறிஸ்துவுடைய வீச்சு கற்பனைக்கு அப்பாற்பட்டதா இருந்ததுங்க. அண்ட் இந்த ஒரு நேரத்துல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, கான்ஸ்டன்டைன் ஆண்டுகிட்டு இருந்த அந்த ஒரு நேரத்துல உலகம் முழுக்க சிதறி கிடந்த கிறிஸ்துவ சபைகளை ஒண்ணு சேர்த்து எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன பண்டிகைகளை வச்சுக்கலாம், யாரோட சுவிசேஷங்களை பைபிள்ல சேர்த்துக்கலாம் அப்படின்னு பல விஷயங்கள் பேசப்பட்டு பின்வரும் காலங்கள்ல அது பைபிளா எழுதப்பட்டுச்சு. சோ கான்ஸ்டன்டைனுக்கு அடுத்தபடியா வந்த ரோமானிய ஆட்சியாளர்களும் கிறிஸ்துவத்தோடைய வளர்ச்சிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாரா இருந்தாங்க. பாலஸ்தீன நிலப்பரப்புல வாழ்ந்து கொண்டிருந்த கிறிஸ்துவர்கள் ஜெருசலேமையும் அதன் சுற்றுப்புற பகுதிகளையும் முழுவதுமா கிறிஸ்துவ பூமியா காட்ட முடிவெடுக்கிறாங்க. கண்ணுல பட்ட எல்லா இடத்திலையும் தேவாலயங்களை கட்டி தள்ளுறாங்க. கிரீஸ், இத்தாலி, பால்கன் தீபகற்பம் இங்க எல்லாம் யாத்ரீகம் போனவங்களை பல பேரை ஜெருசலமுக்கு வாங்கன்னு ஜெருசலம் பக்கம் கூப்பிடுறாங்க. ஜெருசலம் புனித தலம், இங்க வந்தா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்ன்றாங்க. மேலை நாட்டு யாத்திரிகர்கள் எல்லாம் இயேசுடைய பூமிக்கு வந்து தரிசனம் பெற்றுட்டு தங்களுடைய நாட்டுல போயிட்டு கிறிஸ்துவத்தை மேலும் வலுவோட பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வரக்கூடிய மேலை நாட்டு யாத்திரிகர்கள் சில பேர் நிரந்தரமா ஜெருசலம்லயே தங்க வச்சு அவங்களால உள்ளூர்ல கிறிஸ்துவத்தை பரப்ப முயற்சி செய்யறாங்க. வெளிநாட்டுக்காரனே கிறிஸ்துவத்தை நம்ம நாட்டுல பரப்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா லோக்கல்ல இருக்கிற நம்ம ஆட்களுக்கு என்ன தோணும்? வெளிநாட்டுக்காரனே வந்து கிறிஸ்துவத்தை தழுவுறான், ஏன் நம்ம கிறிஸ்துவத்துக்கு மாறக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும் இல்லையா? இந்த ஒரு முயற்சியில பாலஸ்தீனிய கிறிஸ்துவர்களுக்கு கணிசமா வெற்றி கிடைக்குதுன்னே சொல்லலாங்க. சோ இதன் பிறகு நான்காம் நூற்றாண்டோட கடைசியில வாழ்ந்த ரோம சாம்ராஜ்யத்துடைய அரசன் ஒரு சட்டம் ஒண்ணு போடுறாங்க. ரோம சாம்ராஜ்யத்துல கிறிஸ்துவத்தை தவிர வேற எந்த மதத்துக்கும் அனுமதி கிடையாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறான். சோ இந்த கிறிஸ்து பரப்புக்கு பிறகு ஆறுநூறாவது வருஷத்துல யூதர்கள் கொஞ்சம் பெருமூச்சு விடுற விதமா ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குதுங்க. அப்ப ரோமானியர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய பெர்ஷிய ராணுவம் ஒண்ணு கிளம்பி ஜெருசலமை நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. பாலஸ்தீன யூதர்கள் இது ஒரு நல்ல வாய்ப்பா கருதி அவங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஒப்பந்தம் என்னன்னா, ஜெருசலம் பெர்ஷிய ராணுவம் வெற்றி கொள்ள பாலஸ்தீன யூதர்கள் உதவுவாங்க. பதிலுக்கு ஜெயிச்ச அந்த பெர்ஷிய ராணுவமும் பெர்ஷியாவுக்கு கட்டுப்பட்ட ஒரு யூத அரச ஜெருசலம்ல நிறுவனம். இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான டீல். இந்த திட்டம் வெற்றிகரமா நடந்துருச்சுங்க. கிறிஸ்து பிறப்புக்கு பிறகு அறுநூத்தி பதினாலாவது வருஷத்துல நடந்த யுத்தத்துல பெர்ஷிய ராணுவத்தோடு பாலஸ்தீன யூதர்கள் சேர்ந்து ரோமானிய ஆட்சியாளர்களை எதிர்த்து போரிடுறாங்க. இறுதியில வெற்றியும் அடையறாங்க. பெர்ஷிய தளபதி கொடுத்த வாக்கின்படி நெகேமியா பென் உசைல் அப்படிங்கிற ஒரு யூத இன தலைவரை ஜெருசலமோட மன்னரா, பெர்ஷிய நாட்டோட ஆளுமைக்கு கீழே ஜெருசலமுக்கு மன்னரா அவரை நியமித்து பெர்ஷிய ராணுவம் ஊர் போய் சேருதுங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு யூதர்களுக்குன்னு ஒரு நாடு கிடைக்குதுங்க. இது யூதர்களால நம்பவே முடியல. சந்தோஷத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம நாட்டில இருந்த அத்தனை கிறிஸ்துவர்களையும் துரத்தி துரத்தி விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாலஸ்தீன எல்லைக்கு வெளியில ஓட ஓட விரட்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கிருந்த எல்லா கிறிஸ்துவ தேவாலயங்களும் உடனடியா இழுத்து பூட்டப்பட்டுச்சுங்க. இஸ்ரேல்ல ஒரு கிறிஸ்துவன் கூட இருக்கக்கூடாதுன்னு கோஷம் எழுப்பப்பட்டுச்சு, கொண்டாடப்பட்டுச்சு. சோ இது எல்லாமே அடுத்த மூணு வருஷத்துக்கு மட்டும்தாங்க நீடிச்சது. யூதர்களுக்காக கிறிஸ்துவ மதத்தை பகிர்ந்து கொள்ள முடியாது, இது எதிர்காலத்துக்கு நல்லதே கிடையாதுன்னு பெர்ஷிய மன்னர் ஒரு முடிவெடுக்கிறாருங்க. பெர்ஷிய மன்னன் யூதர்களுக்கு கொடுத்த அந்த ஆதரவை விலக்கிக்கிட்டு ஜெருசலமுக்கு எதிராக படையெடுப்பு நடத்தி அந்த யூத மன்னனை கொன்னுட்டு கிறிஸ்துவர்களுக்கே தங்களுடைய ஆதரவுன்னு அடுத்த ஐந்து ஆண்டுகள் அந்த பெர்ஷிய மன்னன் தான் பாலஸ்தீன மன்னனை ஆண்டுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யூதர்கள் மறுபடியும் அவங்களுடைய பழைய கஷ்டத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மத பள்ளிக்கூடங்களை நடத்தக்கூடாது, மத போதனைகளை பண்ணக்கூடாது, கிறிஸ்துவத்துக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, இஷ்டம் இருந்தா பாலஸ்தீன மண்ணில் வாழலாம், விருப்பம் இல்லையா நாட்டை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கிறாருங்க. இதனால பல யூதர்கள் தேசத்தை விட்டு வெளியேறவும் ஆரம்பிக்கிறாங்க. சோ இதை தொடர்ந்து ஹெராக்ளிட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரோமானிய மன்னன் பாலஸ்தீன மண் மேல திரும்பவும் ஒரு படையெடுத்து வரான். மிக கடுமையான யுத்தம்னு கூட சொல்லலாம். யுத்தத்தோட இறுதியில பாலஸ்தீனம் மறுபடியும் ரோமானிய ஆட்சிக்குள்ள வருது. அங்க மிச்சம் இருந்த யூதர்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. மன்னிப்பு கேட்டு கிறிஸ்துவ மதத்துக்கு நாங்க மாறுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய யூதர்களுக்கு மட்டும்தான் இஸ்ரேல்ல வாழ அனுமதி அளிக்கப்பட்டுச்சுங்க. யூதர்களாவும் இல்லாம கிறிஸ்துவர்களாவும் இல்லாம பாலஸ்தீன மண்ணோட பழங்குடி இனத்தவர்கள் என்கிற ஒரே ஒரு அடையாளத்தோட எந்தவித கலாச்சார வளர்ச்சியும் இல்லாத வெறும் மனிதர்களா வாழ்ந்து கொண்டிருந்த அரேபியர்களுடைய வாழ்க்கையில அப்பதான் முதல் முறையா ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டுச்சுங்க. ரோமானியர்கள் ஆண்டா என்ன, கிறிஸ்துவர்கள் ஆண்டா என்ன, வேற யார் ஆண்டா என்னன்னு சம்பந்தமே இல்லாம இருந்தவங்க தான் அரேபியர்கள். சோ அங்க ஆட்சி ஆள்ற யாருமே அரேபியர்களை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. யூதர்கள் அவங்கள கண்டுக்க கூட மாட்டாங்க. ஆனா கிறிஸ்துவர்கள் இவங்களை எப்படியாச்சும் மதத்தில இருந்து வேற மதத்துக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் பார்த்தாங்க. இத்தனைக்கும் பாலஸ்தீன மண்ணுல அரேபியர்கள் தான் பெரும்பான்மையான மக்கள். அரேபிய மண்ணின் ஆதிவாசிகளான அவங்களுக்கு கல்வி கூட கிடையாது. உழைக்கிறது, சாப்பிடுறது, சந்ததியை பெருக்கிறதுன்னு மூணு காரியங்களை தவிர வேற எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்கன்னு மற்ற மதத்துல இருக்கிறவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியாப்பட்ட இனத்துல தான் முதன் முதல்ல ஒரு எழுச்சி ஒண்ணு பிறக்குதுங்க. கிறிஸ்து பிறப்புக்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டுல தான் இந்த ஒரு எழுச்சி தொடங்குது. எழுச்சினா வெறும் சொல்லில் அடங்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. ஒட்டுமொத்த அரேபியர்களுடைய வாழ்க்கையும் புரட்டி போட்ட எழுச்சின்னு கூட சொல்லலாம். கிறிஸ்து பிறப்புக்கு பிறகு அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் செப்டம்பர் மாசம் கரெக்டா இருபத்தி ஏழாவது தேதி திங்கட்கிழமை ஒரு மனுஷன் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு இடம் பெயர்றான். அவ்வளவுதான், ஒட்டுமொத்த அரேபியர்களும் மதம் மாறுறதுக்கு தயாராகிட்டாங்க. அவருடைய பேரு தான் முகமது நபி. இயேசுவுக்கு பிறகு இறைவன் அனுப்பியதாக நம்பப்பட்ட இறை தூதர் தான் முகமது நபி. இறுதி தூதுவரும் அவர்தான். முகமது நபி அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய பிறப்பு ஒரு இறை தூதர் அப்படின்னு அறியப்பட்ட தருணம் அது. இந்த ரெண்டுமே அரேபியர்களுடைய சரித்திரத்துல மிக முக்கியமான ஒன்னா கருதப்படுதுங்க. மற்ற இறை தூதர்களை பத்தின தகவல்கள் நம்ம புராதன கதைகள்லயே ஆதாரங்களா கொள்ள வேண்டி இருக்கிற இந்த ஒரு நிலையில இவர் ஒருத்தருடைய குறிப்புகள் மட்டும் கதைகள்ல இருந்து இல்லாம சரித்திரத்துடைய பக்கங்கள்ல இருந்து நம்மளால பெற முடியுங்க. காலத்தால நமக்கு ரொம்பவும் நெருக்கமானவர் இந்த முகமது நபி. ஏன்னா இவருடைய காலத்துல வாழ்ந்தவர்கள், அவருடைய நேர்ல பழகினவங்க, அவருடைய பிரசங்கங்களையும் போதனைகளையும் கேட்டவர்கள் எழுதி வைத்த குறிப்புகள் ஏராளமா இன்னைக்கும் இருக்கு. முகமது நபியை குறித்த ஒவ்வொரு தகவல்களும் பல்வேறு நிலைகள்ல சரிபார்க்கப்பட்டு அவர் நேரடியா எழுதி வச்ச கோப்புகளை பொருத்தி பார்த்தாலே எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இதனால முகமது நபி சம்பந்தப்பட்ட கதைகள் உண்மையா பொய்யாங்கிற கேள்விக்கு இங்க இடமே கிடையாதுங்க. அதே சமயம் இதை யாருமே ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லிடவும் முடியாது. சோ இங்கிருந்து தான் யூதர்களுடைய வீழ்ச்சியும் அரேபியர்களுடைய எழுச்சியும் ஆரம்பிக்குது. சோ அரேபிய இனத்துடைய இறை தூதுவரான முகமது நபியை பத்தி இன்னொரு பார்ட்ல டீட்டெயில்டா பார்க்கலாம். சோ இந்த வீடியோல யூதர்களுடைய வீழ்ச்சியை பத்தியும் கிறிஸ்தவத்தோட எழுச்சியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அன்டோல்டு மிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவுல நான் உங்களை பார்க்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்டோல்டு மிஸ்ட்ரி.